வணக்கம். இன்றைக்கு நான் உங்களுக்கு செய்து காட்டியிருக்கிறது ஒரு நல்ல டேஸ்டான முட்டை குழம்பு செய்கிறது. ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். முட்டை குழம்புக்கு நான் ஒரு 5 முட்டை எடுத்திருக்கிறேன். மற்றது தக்காளி பழம் 3 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை விட சின்ன சின்னனா ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது முட்டை பொரிக்க போட்டு பொரிச்சிட்டு வைக்கிறதுக்கு. மற்றது கறி மிளகாய், மற்றது பச்சை மிளகாய், உள்ளி இதுக்கு போடுறதுக்கு. ஓகே, முட்டைக்குள்ளே இந்த வெள்ளை மாதிரி உள்ள வெடுக்கு நீங்கள் எடுக்கணும். அப்போ தான் அந்த ஒரு மணம் வராது. இந்த மாதிரி உப்பையும் மஞ்சத்தூளையும் போட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ண வேணும். இப்போ முட்டை பொரிக்கிறதுக்கு வெங்காயம் வதக்கி தான் இது பண்ண போகிறேன். ஒரு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கிறேன். இப்போ வெங்காயத்தையும் போட்டு இந்த அளவு வதங்கி வரைக்கும் இதை எடுத்து இப்போ முட்டைக்குள்ளே போட்டு கலந்து போட்டு பொரிக்க போகிறோம். ஓகே, இந்த மாதிரி முட்டைக்குள்ளே போட்டுட்டு வெங்காயம் வதக்கினதை திருப்பி இந்த மாதிரி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ண வேணும். இந்த குண்டு தோசை சுடுற சட்டிக்கு தான் முட்டையை வட்டம் வட்டமாக பொரிச்சு எடுக்க போகிறேன். இது சட்டி, இந்த சட்டியில் பொரிக்க போகிறேன். இப்போ காயுது சட்டி. இப்போ ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நான் எண்ணெய் விட்டிருக்கிறேன் அந்த ஒவ்வொரு குழியலுக்கையும். அதுக்குள்ளே இப்போ அடித்து வச்சுருக்கிற முட்டையை கொஞ்சமாக இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு அளவான சூட்டிலே விட்டிங்கன்னா தான் அந்த உள்ளுக்கெல்லாம் நல்லா பொரிஞ்ச மாதிரி வரும். திருப்ப வேணும். இப்போ கொஞ்சம் பொரிஞ்சு வந்தோடனே திருப்ப வேணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பொரிஞ்ச மாதிரி வரைக்கும் அப்படியே திருப்ப வேணும். இந்த மாதிரி ஒவ்வொன்றா உருண்டை உருண்டையாக வரும். அதை இப்போ மற்றவளவும் பொரிஞ்சிட்டுது பாருங்க. இந்த மாதிரி வட்டமாக இப்படி பொரிஞ்சிடும். இது எடுத்து இந்த பதம் காணும். மிளகா வதக்க போகிறேன். சட்டி சூடாயிட்டு எண்ணெய் கொஞ்சம் வதக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வெட்டியிருக்கிறேன். கடுகு பிரிஞ்சு தான் போடுறேன். இப்போ சாதவாப்ப வதங்கி வரைக்க உள்ளி பச்சை மிளகாய் இந்த மாதிரி வதங்கி கொண்டிருக்க கறி மிளகாயையும் போடுறேன். ஓகே, இந்த மாதிரி வதங்கி வந்து கொண்டிருக்கே இப்போ தக்காளி பழத்தையும் போடுறேன்.
இப்போ அரை தேக்கரண்டி தூள், கால் தேக்கரண்டி மஞ்சள் தூள் போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி வதங்கி வரைக்க தேவையான தூள் நான் 2 கரண்டி தூள் போட போகிறேன். தூள் போட்ட உடனே ஒரு கொஞ்சம் தண்ணி விடுங்க. மெதுவான சூட்டில் இப்படி பிரண்ட மாதிரி எடுக்கணும். இந்த டைமில் இப்போ முட்டையை போட போகிறேன். ஆக முட்டையை பிரித்த மாதிரி ஆக்காமல் மெதுவாக இந்த மாதிரி கிளறணும். ஓகே, இந்த மாதிரி நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இந்த பதத்தில் ரக்கிறீங்கன்னா சரி. ஓகே, இந்த மாதிரி.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, நன்றி, பாய்.